நீங்க ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் தியாகராஜ செட்டியாரை பார்ப்பதற்காக திருச்சிக்கு உறையூருக்கு போறாரு. தியாகராஜ செட்டியாரை பார்த்து திருவள்ளுவர் திருக்குறளை தப்பா எழுதிட்டாரு, பல இடங்கள்ல எதுகை மோனை எல்லாம் இடிக்குது, அதனால நான் அதெல்லாம் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. தியாகராஜ செட்டியாருக்கு பெரிய ஆச்சரியம், துள்ளி குதிச்சு எழுந்துட்டாரு. திருக்குறள்ல திருவள்ளுவர் தப்பா எழுதியிருக்கிறாரா, என்னையா சொல்ற? இங்க பாருங்க, தக்கார் தகவிலார் என்பது அவரவர்தம் எச்சத்தால் காணப்படும். தக்கார் என்பதற்கும் எச்சத்தால் காணப்படும் என்பதற்கும் எதுகை சரியா வரல, அதனால நான் அதை மாற்றி எழுதியிருக்கிறேன். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் மக்களால் காணப்படும் அப்படின்னு நான் மாற்றி எழுதியிருக்கிறேன் அப்படின்னு திருக்குறளை மாத்தி எழுதி காமிச்சா அந்த கிறிஸ்தவ பாதிரி. துடிச்சு போனார் தியாகராஜ செட்டியார். இந்த இடத்தை காலி பண்ணு, இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியாது, என் மேல கொலை வழக்கு போட வச்சிடாதன்னு அந்த பாதிரியாரை விரட்டி விட்டார். அதே மாதிரி மதுரையில் ஐயா பாண்டித்துரை தேவர் இருந்தார், நான்காம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவியவர். அவரிடம் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அச்சடித்த புஸ்தகத்தை கொண்டு வந்தான். திருக்குறள் ஆயிரக்கணக்கில் புஸ்தகம் அச்சடிச்சு, அதுல பல திருத்தங்கள். அதுல சொல்றான், முதல் குறளே திருவள்ளுவர் தப்பா எழுதி விட்டாரு. பாண்டித்துரை தேவர்கிட்ட சொல்றான், என்ன தப்பா எழுதினாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் இல்ல, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி சிகரம் முதற்றே உலகு, அப்படித்தான் இருக்கணும். ஆதி பகவன் என்ற வார்த்தை வரக்கூடாது. நான் அதை எனது ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறேன், அதனால நான் அதை திருத்தி எழுதியிருக்கிறேன். பாண்டித்துரை தேவர் தியாகராஜ செட்டியார் மாதிரி கோவப்படலை. பாண்டித்துரை தேவர் அமைதியா கேட்டாரு, நீங்க எத்தனை புத்தகம் இந்த மாதிரி திருத்தி எழுதிய திருக்குறள் அச்சடிச்சிருக்கீங்கன்னு சொன்னாரு. ஒரு ஆயிரம் புத்தகம் அச்சடிச்சிருக்கிறேன்னு சொன்னாரு. அதையெல்லாம் எனக்கு விலைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டாரு. எல்லாம் விலைக்கு தர்றேன்னாரு. இந்த ஒரிஜினல் டெக்ஸ்டோட சேர்த்து கொடுத்துருவீங்களா, உங்ககிட்ட காப்பியே இருக்கக்கூடாது, அதுக்கு நான் விலை கொடுக்குறேன்னு சொன்னாரு தேவர். அதையும் வாங்கினாரு. அத்தனையும் அவர் கண்ணு முன்னால தீ வச்சு எரிச்சாரு பாண்டித்துரை தேவர். பாண்டித்துரை தேவர் தமிழுக்கு என்ன தொண்டு செய்தார் என்றால், தவறாக திருத்தி திரிபுவாதம் செய்யப்பட்ட திருக்குறளை தீயிட்டு அழித்தார் என்பதுதான் பாண்டித்துரை தேவருடைய சிறப்பு. அப்படி இப்படி என்ன வேணாலும் பண்ணலாமே. நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் செயலாளராக இருந்தேன். காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு, நம்ம தம்பிகள் ரெண்டு மூணு பேர் போய் சுவர் விளம்பரத்துல மாத்தி திருத்தி எழுதி விட்டான். என்ன, இயேசு ஜீவிக்கிறார்னு போட்டிருக்கு, இவன் இந்த ஜீயை எடுத்துட்டு டீ விற்கிறார்னு போட்டான். இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு, அந்த விடுவிக்கிறார விய வீன்னு மாத்திட்டான், இயேசு வீடு விற்கிறார் அப்படின்னு போட்டு. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவுல முதல் ரியல் எஸ்டேட் பண்ணவர் இயேசு தான், இயேசு வீடு விற்கிறார். நரேந்திர மோடியை விடவும் முன்னாலேயே முன்தோன்றிய மூத்த குடி டீ வித்தவர் இயேசு தான், இயேசு டீ விற்கிறார் சொல்லலாமா? இது காவல்துறையில ஒரு பெட்டிஷன் மனு. அர்ஜுன் சம்பத்துக்கெல்லாம் தெரியும், அப்ப அவர் ஆர் எஸ் எஸ்ல தான் இருந்தார்.
இப்ப இருக்கார், இப்ப இருக்கிறார். அப்புறம் நாங்க போய் சொல்லி எங்க தம்பிகளை கண்டிச்சு இப்படிலாம் சொல்லக்கூடாது தம்பி, இதெல்லாம் சரியான அணுகுமுறைன்னு நம்ம கட்சி தம்பிகளை நாம கண்டிச்சோம், அது தவறு என்பதை சொல்லுகிறேன் நான். இப்படி திருத்தி எழுத ஆரம்பிச்சா ஒன்னொன்னு என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இது திட்டமிட்டு இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தனிநாயகம்னு ஒருத்தர் இருந்தாருங்க. இந்த பின்னணி சொல்றேன் நான் ரெண்டு நிமிடம். இலங்கையில இருந்தார், இலங்கை தமிழர் தான் அவர். கொஞ்ச நாள் மலேசியா இந்த பக்கம்லாம் இருந்தார், கிழக்காசிய நாடுகள்ல இருந்தார். இந்த முதல் உலகத்தமிழ் மாநாடு நடத்தினதெல்லாம் தனிநாயகம் தான். அவர் தனிநாயகம் அடிகளார்னு சொல்லுவாங்க. அவர் கிறிஸ்தவர். இன்னைக்கு ஜெகத் கஸ்தபர் கிறிஸ்தவன் என்ற அடையாளத்தோடு ஏதோ பெரிய தமிழ் தமிழுக்குன்னே பிறந்து வளர்ந்தது மாதிரி கிறிஸ்டியன் அஜெண்டாவோட வேலை செய்யறாரு. அது மாதிரி அந்த காலத்துல வேலை செஞ்சவர் அவரு. இதற்கு முன்னுரிமை கொடுத்து அவருடைய முயற்சியில மால்கம் ஆதிசேஷையா அப்படின்னு சென்னை பல்கலைக்கழகத்துல எல்லாம் ஒரு துணைவேந்தர் இருந்தார். இந்த மால்கம் ஆதிசேஷையா ஒரு தெலுங்கு பிராமணர். அவர் கல்யாணம் பண்ண மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு ஒரு கிறிஸ்தவ பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காகவே கிறிஸ்தவராக தன்னை மதமாற்றி கொண்டவர். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒரு முஸ்லீம் பொண்ணையும் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்றாங்க. அது உண்மையான்னு தெரியாது. உண்மையிலேயே செக்குலர் வைஸ் சான்சலர் அவர் தான். இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, கிறிஸ்தவ பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, முஸ்லீம் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றாங்க, கிண்டல் பண்றாங்க. வெரிஃபை பண்ணிக்கணும். அந்த மால்கம் ஆதிசேஷையா பச்சையப்பா கல்லூரியில ஆரம்பிச்ச அந்த ஆராய்ச்சி தான் திருக்குறள் விவிலியம் ஒப்பாய்வு அப்படின்னு முத முதல்ல வர ஆரம்பிச்சது. அதற்கப்புறம் இந்த ஒரு கிறிஸ்தவ ஆர்ச் பிஷப் என்ன பண்ணாரு, உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் இருந்த I V Subramanian ரொம்ப பெரிய ஒரு தமிழ் அறிஞர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தர் அவர். அவர்கிட்ட தெய்வநாயகத்தை அனுப்பிச்சு, நீங்க இந்த கிறிஸ்தவத்தையும் விவிலிய நூலையும் பைபிளையும், பைபிள்ன்ற விவிலியம் கிறிஸ்தவ பண்பாட்டையும் திருக்குறளையும் ஒப்பாய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் அப்ப ஒப்பாய்வு செய்து கொடுத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி என்ற பெயரில் அவிழ்த்து விடப்பட்ட புழுகு மூட்டை தான் திருவள்ளுவர் கிறிஸ்தவர். காலையில மயிலாப்பூர்ல வாக்கிங் போயிட்டு இருந்தாராம் திருவள்ளுவர், எதிர்த்தாப்புல வாக்கிங் வந்தாராம் செயின்ட் தாமஸ். ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டாங்களாம். அப்ப செயின்ட் தாமஸ்னால ஈர்க்கப்பட்ட திருவள்ளுவர் அதற்கப்புறம் தான் அவருடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி திருக்குறள் எழுதினாராம். அதனால திராவிட தோமய தோம வழிவந்த திராவிடம் அப்படின்ற வார்த்தையை தெய்வநாயகம் பயன்படுத்துறாரு. தோம வழிவந்த திராவிடம் திருக்குறள் அப்படின்னு அந்த வார்த்தையில சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு கட்டுக்கதை பாருங்க, எவ்வளவு கட்டுக்கதை. திட்டமிட்டு திட்டமிட்டு இதற்கு பின்னால என்ன சதி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பின்னால சொல்றேன் நான். அதே மாதிரி கணேஷ் ஐயர்னு ஒருத்தர், அவர் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர், கிறிஸ்தவராக மாறினவர். அவர் நிறைய மேனுஸ்கிரிப்ட் எல்லாம் தயார் பண்ணி ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்து கிறிஸ்தவமும் விவிலிய நூலும் திருக்குறளும் ஒன்றாக இருப்பதற்கான பல உதாரணங்கள், ஆய்வுகள் என்று சொல்லி பல விஷயங்களை சொல்லி எல்லாம் பொய்யா சொல்லி அவர் மேல வழக்கு தொடுத்து இந்த கிறிஸ்தவத்தினுடைய விவிலியமும் திருக்குறளும் ஒன்றுதான் என்று சொல்லி கிறிஸ்தவ நூல் தான் திருக்குறள் என்று ஆராய்ச்சியில முற்பட்ட கணேசையர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். தெரிஞ்சுக்கங்க, சிறைக்கு அனுப்பப்பட்டார், வழக்கு தொடுக்கப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டார் கணேசையர்.
எப்படி ஒரு ஸ்கீமா வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் தொடர்ந்து ஒரு நூறு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து மிக அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம். மறைமலை அடிகள் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர், முப்பத்தோரு ஆண்டுகள் முப்பத்தோரு ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர் திருவள்ளுவர். மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி மறைமலை அடிகளுடைய ஆராய்ச்சி இயேசுநாதரை விட திருவள்ளுவர் முப்பத்தோரு வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, திருவள்ளுவர் ஆண்டு என்ன காலண்டர்ல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இது ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, வெக்கமா இல்லையா? திமுகக்கு வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னாடி முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவரை தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்லை. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்களை எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அர்ச்சிச்சாங்க இவங்கெல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன் நான். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றார், இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது திரு இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும்? என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஊற்றுள் எல்லாம் தலை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு.
அன்னம்பகு குர்விதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு எண்பது இடத்துல வருது. எண்பது இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டேன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடுன்னு சொல்லுவானா? அரேபிய நாட்டுக்கு போங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். உண்டாலம்மை உலகம். புறநானூர்ல சொல்றோம்ல, இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் தமியர் உண்ணர். இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா, உனக்கு நீடித்த வாழ்வு, அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படியே பார்ப்பானா, நான் மட்டுமா சாப்பிடுறது, யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா. இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது? இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உண்ணர். இது இல்ல இந்துத்துவ பண்பாடு. இதைத்தான் நாம சொல்லியிருக்கிறோம், திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு. இப்பதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரியாணி கேக்கும் படுத்துற பாடு இருக்க, விதவிதமான கேக் சாப்பிட்றாங்க, விதவிதமா பிரியாணி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராக இருக்கணும், திருக்குறளையா காவு கொடுக்கணும். இது தவறு. இன்று நாம் எல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய இரண்டு நபர்கள் இருக்கிறாங்கன்னா, ஒருத்தர் தமிழறிஞர் என்று சொல்லிக் கொள்கிற தெய்வநாயகம், இன்னொருத்தர் அண்ணன் திருமாவளவன். இந்த இரண்டு பேருமாக சேர்ந்துதான் இந்த மேடையில பாரதிய ஜனதா கட்சி, இந்து மக்கள் கட்சி, கல்யாண சுந்தரம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, கட்சி சாராத சன்னியாசிகள், துறவிகள், தமிழறிஞர்கள் எல்லாம் ஒரே மேடையில் இணைத்த பெருமை இவர்களைத்தான் சாரும். இது எந்த கட்சியும் இல்லை, இது திருக்குறள் கட்சி. இன்று மேடையிலே அமர்ந்திருக்கிற கட்சி திருக்குறள் கட்சியாக இங்கே அமர்ந்திருக்கிறது. முதல்ல திருக்குறள் உலக பொதுமறையா என்பதிலேயே எனக்கு சந்தேகம் உண்டு. அறிஞர்கள் வருத்தப்படக்கூடாது. திருக்குறள் உலக பொதுமறை இல்லை. ஏன் இல்லை? திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்று சொல்கிறது. உலகத்தின் எந்த நாகரிகமும் எந்த பண்பாடும் அதை ஏற்றுக்கொண்டதில்லை. அதை ஏற்றுக்கொள்கிற ஒரே பண்பாடு இந்துத்துவ பண்பாடு.
அறத்துப்பாலின் இறுதி அதிகாரத்தில் ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து பாடல் ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிற எந்த சித்தாந்தமும் உலகத்தில் இல்லை. திருக்குறள் மாத்திரம்தான், இந்துத்துவம் மாத்திரம்தான் ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிறது. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று ஏழு பிறவிகள் இருப்பதாக சொல்லுகிறது இந்துத்துவ சிந்தனை. இது கிறிஸ்தவமும் கிடையாது, இஸ்லாமும் கிடையாது, உலகத்தில் எந்த நாகரிகமும் கிடையாது. இது எப்படி உலக பொதுமறை ஆகும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை திருக்குறளுக்கு உலக பொதுமறை அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் அறிஞர்கள் ஆசைப்பட்டால் இந்துத்துவ சிந்தனை தான் உலக பொதுமறை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்துத்துவம் தான் உலக பொதுமறை. அதை தவிர திருக்குறள்ல திருவள்ளுவர்ல எதுவும் சொல்லவில்லை. இந்திய இலக்கியங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்வதெல்லாம் நான்கே நான்கு கருத்துக்கள் தான். அறம், பொருள், இன்பம், வீடு. இதை வடமொழி வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் தர்ம, அர்த்த, காம, மோட்ச. அங்கே காளிதாசனும் சாணக்கியனும் வேதங்களும் உபநிடதங்களும் தர்ம, அர்த்த, காம, மோட்ச என்று எதை சொன்னார்களோ அதைத்தான் வள்ளுவன் அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லியிருக்கிறான். இளங்கோவடிகள் அறம்பொருள் இன்பம் வீட்டுக்குள்ளதான் சிலப்பதிகாரம் எழுதியிருக்கிறார். அறம்பொருள் இன்பம் தானே இருக்கு, வீடு என்று ஒரு பால் இல்லையேன்னு கேட்கலாம். திருவிக்கா சொல்றாரு, வீடு திருக்குறள்ல இந்த மூன்று பால்களிலும் விரவி கிடப்பதுதான் வீடு அப்படின்னு சொல்றார். இது அங்கங்க திருத்தி இதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்து இதை கிறிஸ்தவ நூல் என்று நிரூபிக்க முயற்சித்து இந்த கூட்டமே திருவள்ளுவர் இந்துதான், திருவள்ளுவர் இந்துதான் என்று நிரூபிப்பதற்காக டிஃபென்ஸ் கேம் இல்லை இது. இது அஃபென்ஸ் கேம். திருவள்ளுவர் இந்து இல்லை என்றால் இந்த நாட்டில் யார் இந்து என்று கேட்கிற கேம் இது. யார் இந்து? திருவள்ளுவர் இந்து இல்லைன்னு மறுத்து விட்டால் யார் இந்துவா இருக்க முடிந்தார்? இப்படிதான் ஒரு காலத்துல ராமகிருஷ்ண மடம் வந்து ராமகிருஷ்ண மிஷனே இந்து இல்லைன்னு சொல்லி ஒரு வாதம் வச்சாங்க. விவேகானந்தர் இந்து இல்லைன்னா யார் இந்து? அப்படி இந்த நாட்டில் ஒரு டி இந்துவைசேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, டி இந்துவைசேஷன். இந்துவை இந்துவாக இருக்க செய்யாத ஒரு சித்தாந்தம் ஒரு இருநூறு ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு தமிழ்நாட்டில் அது அதிகமாக அதை வளர்த்தெடுக்கிற சிந்தனை தான் இந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற இடதுசாரிகள், பொது உடைமை பேசுறவன், சின்ன சின்ன ஃப்ரிஞ்சு குரூப்பு, இவங்க எல்லாம் அதை முன்னெடுத்து செல்கிற சக்திகள். இந்த அபாயத்தை நாம புரிந்து கொள்ளணும். இந்துக்களுக்கு என்ன பிரச்சனைனா, தனக்கு இருக்கிற அபாயமே தெரியாத ஒரு சமுதாயம் உலகத்துல இருக்குன்னா அது இந்து சமுதாயம் மாத்திரம்தான். டைனோசர்னு ஒரு கரி ஒரு ஒரு பெரிய மிருகம் இருந்தது. அந்த மிருகம் அழிஞ்சே போச்சு. என்ன காரணம்? ஏன் டைனோசர் அழிந்தது? மிக நீண்ட வால் இருக்கும், மிக பிரம்மாண்டமான மிருகம். அதற்கு முன்னால யாரும் நிற்க முடியாது, அழித்து ஒழித்து விடும். ஆனாலும் அந்த நீண்ட வாலை பின்னால் இருந்து ஒரு மிருகம் அதை கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சா, தனது வாலை இன்னொரு மிருகம் கடித்து கொண்டிருக்கிறது, சாப்பிட்டு கொண்டிருக்கிறதுன்னு இந்த டைனோசருக்கு தெரிவதற்கே மூன்று மணி நேரம் ஆகுமா? அந்த சென்ஸ் அவ்வளவு தூரம் வர்றதுக்கு. தெரியும் போது வால் காணாம போயிருக்கும். அது மாதிரி மிக பிரம்மாண்டமான இந்த இந்து சமுதாயம் தனக்கு ஒரு அபாயம் இருக்கிறது என்று புரிந்து கொள்வதற்கே முன்னூறு வருஷம் ஆகும்னா, உங்களை தூங்க விட மாட்டோம் டைனோசர் மாதிரி. அதை திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு தான் இந்து மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, மேடையில் இருக்கிற சாதுக்கள், சன்னியாசிகள் இவர்களை தூங்க விடக்கூடாது என்பதற்காகத்தான் இருக்கிறோம்.